இளைஞர்களே புற்றுநோய் ஜாக்கிரதை! நாற்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் மத்தியில் புற்றுநோய் பாதிப்பு அதிகம் காணப்படுவதாக கேன்சர் முகத் ஃபவுண்டேஷன் என்ற தன்னார்வ சேவை நிறுவனம் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. உலக அளவில் ஆண்டுதோறும் புற்றுநோயால் ஒரு கோடிக்கும் அதிகமானோர் உயிரிழப்பதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் மட்டும் ஆண்டுதோறும் பத்து லட்சத்துக்கும் அதிக அதிகமானோர் புற்றுநோயால் பாதிக்கப்படுகின்றார்கள். அதில் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்துக்கும் அதிகம். இந்தியாவில் இருபத்தி ஆறு சதவீதம் பேர் தலை மற்றும் கழுத்து புற்றுநோயாலும், பதினாறு சதவீதம் பேர் உணவு குழாய் மற்றும் குடல் புற்றுநோயாலும், பன்னெண்டு சதவீதம் பேர் மார்பக புற்றுநோயாலும், ஒம்பது சதவீதம் பேர் இரத்த புற்றுநோயாலும் பாதிப்புக்கு உள்ளாகின்றார்கள். ஆண்களை பொறுத்தவரை வாய், நுரையீரல், குடல், வயிறு புற்றுநோயால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். பெண்களை பொறுத்தவரை மார்பகம், கருப்பை கருப்பை வாய் புற்றுநோயால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். அறுபத்தி மூன்று சதவீத நோயாளிகள் நோய் மற்றும் நோய் முற்றிய நிலையில்தான் சிகிச்சைக்கு வருகின்றார்கள். இருபத்தேழு சதவீத நோயாளிகள் மட்டுமே ஆரம்ப நிலையிலேயே சிகிச்சை பெற முன் வருகிறார்கள் என்பது ஆய்வுகள் மூலம் தெரிய வந்துள்ளதாக கூறியிருக்கிறது கேன்சர் முகத் ஃபவுண்டேஷன். மாறிவிட்ட வாழ்க்கை முறை, புகையிலை, மதுப்பழக்கம், சுகாதாரமற்ற உணவு பழக்க வழக்கங்கள், உடல் பருமன் போன்ற காரணங்களாலே புற்றுநோய் பாதிப்புக்கு காரணம் என்று தெரிவித்துள்ளது அந்த நிறுவனம். இன்றைய இளைய தலைமுறையினர் மத்தியில் உடற்பயிற்சியின்மை, கொழுப்புள்ள சுகாதாரமற்ற உணவுகளை உண்ணும் பழக்கம், குடிப்பழக்கம் போன்றவை அதிகரித்துள்ளன. அதிலிருந்து மீண்டு ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகளை பின்பற்றினால் மட்டுமே புற்றுநோய் பாதிப்பிலிருந்து வெளியே வர முடியும். நாள்தோறும் உடல் உழைப்பை ஊக்குவிக்கும் வகையிலான உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது அவசியம். இரவு வெகு நேரம் விழித்திருக்காமல் குறிப்பிட்ட நேரத்துக்கு உறங்க செல்வதும், நன்கு வேக வைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடுவதும், இயன்றவரை வீட்டிலேயே சமைத்து உண்பதும், சுகாதாரமான பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பதுமே புற்றுநோய் வராமல் தடுக்கும் நடவடிக்கைகளாகும். அதையும் மீறி புற்றுநோய் அறிகுறிகள் தென்பட்டால் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக மருத்துவரை சந்தித்து பரிசோதித்து கொள்வதும் உரிய சிகிச்சைகளை உடனடியாக தொடங்குவதும் நல்லது. இன்றைய நவீன மருத்துவ உலகில் எந்த நோயும் சரி செய்து விட முடியும். ஆனால் நோய் வராமல் காத்து கொள்வது தானே புத்திசாலித்தனம்.
பாருங்கள், நிறைய நோய்கள் வந்திருக்கு. குறிப்பாக புற்றுநோய் தான் இப்போ அதிகமாக வர்றதா ஒரு தகவல். நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்னென்ன வழிகளை கடைப்பிடிக்க முடியுமோ பிடிங்க. குறிப்பாக மன உளைச்சல் இல்லாமல் பார்த்துக்கோங்க.